யாராவது டூ வீலர் வாங்குற ஐடியால இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ மறக்காம பாருங்க. ஏன் அப்படின்னா tamilnadu கவர்மெண்டால இருபதாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட், அதாவது நீங்க எடுக்க போற இ ஸ்கூட்டருக்கு ஆன் ரோடு பிரைஸ்ல இருந்து இருபதாயிரம் ரூபாய் subsidy ப்ரொவைட் பண்றாங்க. இது யாரெல்லாம் எலிஜிபிள்னு பாத்தீங்க அப்படின்னா நீங்க எந்த கைண்ட் ஆஃப் டெலிவரி ஒர்க் பாக்குறீங்க, அதாவது ஜொமோட்டோ, ஸ்விக்கி, இன்ஸ்டாமார்ட் இல்ல இ கார்ட், இந்த மாதிரி எந்த கைண்ட் ஆஃப் டெலிவரி ஒர்க் பார்த்தாலும் அவங்க இதுக்காக எலிஜிபிள். இதை நீங்க அப்ளை பண்றதுக்காக ஜஸ்ட் நான் மேல கொடுத்திருக்க இந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ள போங்க. உள்ள போனீங்க அப்படின்னா கீழே பாருங்க, escooter பட் subsidy க்கு ஆப்ஷன் காட்டும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கீழே நியூ ரெஜிஸ்டர் காட்டும். ரெஜிஸ்டரை கிளிக் பண்ணி உங்களுக்கான தகவலை என்டர் பண்ணி நீங்க உள்ள போயிட்டு அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிட்டு நீங்க எந்த கம்பெனில போய் escooter எடுக்கிறீங்களோ அவங்க கிட்ட இதை ப்ரொவைட் பண்ணிட்டு உங்களுக்கான subsidy இன்ஸ்டன்டாவே அது டிஸ்கவுண்ட் ஆயிடும். நீங்க பேலன்ஸ் அமௌண்ட்டை மட்டும் நீங்க பே பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இல்ல அப்படின்னா கூட உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ப்ளீஸ் நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் ரிலேட்டட் கண்டென்ட் வீடியோவை ப்ளீஸ் என்ன சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Hope this information will be helpful. For more video please stay connect with me. Happy life.